சார், ஒரு மனிதனுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கையில பிரதானமான ஒரு லட்சியமாகவும் அவனுடைய கனவாகவும் இருக்கக்கூடியது வந்து அவனுடைய இல்லம் தான் இல்லைங்களா? ஸோ எங்களுடைய வீட்டை வந்து நாங்கள் கட்டும்போது ரைட் ஃப்ரம் அந்த பேஸ்மெண்ட், அந்த மனையிலேருந்தே ஆரம்பிப்போம் சார்.
ஆமாம்,
எதை எப்படி எப்படி செலக்ட் பண்ணி நாங்கள் கட்டினாக்க எங்களுடைய வீடே எங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியையும் நிம்மதியையும் கொடுக்கும்.
அதுதான் மேடம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு மெனையை தேர்ந்தெடுக்கிறோம்னாக்கா நம்ம அநேத்திக்காக நம்ம வாஸ்து பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மேடம். ஒரு மெனையை வாங்குகிறோம், நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அந்த இத்த வீடோ இல்லை ஃபேக்ட்ரியோ ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஒரு முயற்சி பண்ணும்போது வாஸ்து பிரகாரம் பார்த்து வாங்கினோம்னா நமக்கு அதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம் மேடம்.
வாஸ்துப்படி எங்களுக்கு வாஸ்து தெரியாதே, நாங்க எப்படி செலக்ட் பண்ணுறது சார்?
அதுதான் அந்நேரத்துக்கு அந்த இடத்துல தான் ஒரு வாஸ்து கன்சல்ட்டாக கூப்பிடணுமா. கூப்பிட்டு பார்த்து வாங்கினோம்னா நம்ம ஒரு மெனையை தேர்ந்தெடுக்கும் போதே நமக்கு அது சரியில்லை அப்படின்னாக்கா அதை அவாய்ட் பண்ணிடலாம்.
ஓகே, நாங்களே வந்து இது சரியான மனை சரியில்லாத மனைன்னு தேர்ந்தெடுக்க முடியாதா சார்?
அது தேர்ந்தெடுக்கலாமா? இருந்தாலும் 100% அது வருமானு சொல்ல முடியாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில வெற்றி வேணும் அப்படின்னாக்கா நம்ம மனதுல ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை வேணுங்க. இது எல்லாம் கொடுப்பது நாம வசிக்கக்கூடிய அந்த இல்லம் தான். சரி, அந்த இல்லத்தை வந்து கட்டுறதுக்கு முன்னாடி அந்த மனை தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து எந்தெந்த விஷயங்களை நம்ம கவனித்து எப்படி செயல்பட்டாக்க நம்முடைய வாழ்க்கையில உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும், இது குறித்த நிறைய விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பார்த்திபன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழ இவ்வானதில் எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்ம திருவடிகளே சரணம்.
சார், ஒரு மனிதனுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கையில பிரதானமான ஒரு லட்சியமாகவும் அவனுடைய கனவாகவும் இருக்கக்கூடியது வந்து அவனுடைய இல்லம் தான் இல்லைங்களா? ஸோ எங்களுடைய வீட்டை வந்து நாங்கள் கட்டும்போது ரைட் ஃப்ரம் அந்த பேஸ்மெண்ட், அந்த மனையிலேருந்தே ஆரம்பிப்போம் சார்.
ஆமாம்,
எதை எப்படி எப்படி செலக்ட் பண்ணி நாங்கள் கட்டினாக்க எங்களுடைய வீடே எங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியையும் நிம்மதியையும் கொடுக்கும்.
அதுதான் மேடம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு மெனையை தேர்ந்தெடுக்கிறோம்னாக்கா நம்ம அநேத்திக்காக நம்ம வாஸ்து பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மேடம். ஒரு மெனையை வாங்குகிறோம், நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அந்த இத்த வீடோ இல்லை ஃபேக்ட்ரியோ ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஒரு முயற்சி பண்ணும்போது வாஸ்து பிரகாரம் பார்த்து வாங்கினோம்னா நமக்கு அதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம் மேடம்.
வாஸ்துப்படி எங்களுக்கு வாஸ்து தெரியாதே, நாங்க எப்படி செலக்ட் பண்ணுறது சார்?
அதுதான் அந்நேரத்துக்கு அந்த இடத்துல தான் ஒரு வாஸ்து கன்சல்ட்டாக கூப்பிடணுமா. கூப்பிட்டு பார்த்து வாங்கினோம்னா நம்ம ஒரு மெனையை தேர்ந்தெடுக்கும் போதே நமக்கு அது சரியில்லை அப்படின்னாக்கா அதை அவாய்ட் பண்ணிடலாம்.
ஓகே, நாங்களே வந்து இது சரியான மனை சரியில்லாத மனைன்னு தேர்ந்தெடுக்க முடியாதா சார்?
அது தேர்ந்தெடுக்கலாமா? இருந்தாலும் 100% அது வருமானு சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் அதை தேர்ந்தெடுத்ததுனால ஓகே தான். ஒரு வாட்ஸ் கன்சல்டன்ட் கூப்பிட்டு பண்ணிங்கன்னா அது 100% கரெக்டாக இருக்கும். அடுத்து அடுத்து எம்பான்னு போய்கிட்டே இருக்கலாம்.
ஓகே, ஒரு குட்டி டிப் மாதிரி ஒரு 2-3 பாயிண்ட் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
சொல்லிடலாம் மேம், சொல்லிடலாம். இப்போ நம்ம முதல்ல ஒரு மெனையை தேர்ந்தெடுக்கிறோன்னா அந்த இடத்துக்கு போய் இயற்கையாகவே பார்க்கணுமா. ஒரு மெனையை போய் நம்ம இந்த இடத்த வாங்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல வடகிழக்கில் இயற்கையாகவே குளமோ ஏரியோ இல்லை ஆழ்துளை கிணறுகளோ இல்லை பொது கிணறுகள்லாம் போடுவாங்கம்மா அந்த கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா. அது வந்து நம்ம மெனை வாங்க போகிறதுக்கு வடகிழக்கில் இருந்ததுன்னா அது இயற்கையாகவே இருந்ததுன்னா ரொம்ப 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 சிறப்புமா அது. அதே மாதிரி இந்த தென்மேற்கில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குன்றுகள், மலைகள், இந்த செல்ஃபோன் டவர்கள், அது மாதிரி ஒரு உயரமான இடங்கள் வந்து தென்மேற்கு பகுதியில் இருந்ததுன்னா அது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. அது மாதிரி இடமா பார்த்து நம்ம சூஸ் பண்ணோம்னா அது வந்து நமக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய இடமாக இருக்குமா. அதுக்கப்புறம் அதை நம்ம மெனையை வந்து சதுரம் செவ்வகமாக இருக்குதா, எதனா வெட்டுப்பட்டு இருக்கா, ஸ்கொயராக இருக்கா, ரெட் ஆங்கிள் இருக்கா அப்படின்னு காம்பஸ் வச்சு பார்க்கணுமா. அதுக்கு தான் அந்த இடத்துல ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் இருந்தாங்கனாக்கா அந்த கவரு இது வச்சு பார்த்து நம்ம அழகாக சூப்பராக என்ன டிகிரியில் இருக்குது, திரும்பி இருக்கா அப்படின்னு பார்த்து, ஸ்கொயராக இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கணுமா. தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கட்டும் பணியை நம்ம ஆரம்பிக்கணும்.
ஓகே சார், இப்போ ஃபோன்லேயே வந்து காம்பஸ் வந்துருச்சே சார், அப்போ நாங்களே பார்த்துக்க முடியாதா சார் காம்பஸ் வச்சு?
அதுதான் பார்த்துக்கலாமா. இப்போ வந்து நம்ம ஜுரம் அடிக்குது, நம்ம வந்து போய் மெடிக்கலில் போய் மாத்திரை கேட்டாலும் கொடுத்துட்றாங்கம்மா. அது வந்து நம்ம தொடர்ந்து பண்ண முடியாது இல்லையா? ஏதோ ஒரு நாளைக்கு போய் வாங்கி போட்டுக்கிறோம், தீர்ந்து போகுது. அதே மாதிரி ஓவராக இருக்கும் போது நம்ம யாரை போய் பார்க்குறோம்?
நிச்சயமாக. ஏன்னா சதுரம் செவ்வகம் மட்டுமல்ல, டைரக்ஷன் மட்டுமல்ல, இன்னும் அந்த மனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கவனிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா சார்?
உண்மை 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 100க்கு 100 அதை உன்னிப்பாக பார்க்கணுமா, அதை உன்னிப்பாக பார்க்கணும். அது வந்து பார்க்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வாஸ்து நிபுணர்கள் எல்லாமே எல்லா மாவட்டத்துலையும் இருக்காங்க. அவங்க வந்து எல்லாமே ரொம்ப தரமாகவும் சிறப்பாகவும் பார்த்து ஏதோ ஏனோ தானோ ஏதோ கூப்பிட்டாங்க பீஸ் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் ஆத்மார்த்தமாக நம்ம வந்து பண்ணுறோன்னா அது அழகாக சூப்பராக திறமையாக பண்ணி தராங்க. அதை கூப்பிட்டு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
அற்புதம் சார். இப்போ வந்து சதுரம் செவ்வகம் இதுதான் வந்து மெயின் ரூல் இல்லைங்களா சார்? இப்போ எங்களுக்கு வந்து எந்த இடத்த போய் பார்த்தாலும் சரிங்க, சதுரம் செவ்வகம்ல கிடைக்கல, ஏதோ ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கோர்ஸா தான் அமையுது, எங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னாக்கா நாங்க என்ன பண்ணலாம் சார்?
அதுதாம்மா, அதுக்கு தான் இப்போ இது மாதிரி ஒரு குழப்பம் வரும்போது ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் கூப்பிட்டு பார்க்கும்பொழுது இடம் இது நல்ல இடம், இது வாங்கினா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னார்னா இந்த சதுரம் செவ்வகமாக இல்லைனா கூட அதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு சதுரம் செவ்வகமாக ஆக்க முடியுமா அப்படின்றது நாங்கள் வாஸ்து நிபுணர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். அதை
இப்போ கட் பண்ணினா எப்படி பண்ணுவீங்க?
கட் பண்ணினாக்கா சதுரம் செவ்வகம் மட்டும் எடுத்துக்கணுமா. அதை அந்த இடம் நமக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கலாம், தென்மேற்கில் மலை இருக்குது, வடகிழக்கில் குளம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிக்கின்னு மீதி இடத்த சதுர செவ்வகம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு மீதி இடத்த கட் பண்ணி விட்டணுமா. இதில் மட்டும் தான் காம்பவுண்டு போடணும், வீடு அதுக்குள்ளே கட்டிட்டு அதை வந்து சும்மா ஒரு பூச்செடி கீச்செடி வச்சுக்கிட்டு நீங்கள் வேணும்னா அப்படியே சும்மா அப்படியே வெளியே விட்டுடணுமா, கார்டன் மாதிரி வச்சுக்கலாம்.
ஒரு கார்டன் மாதிரி வச்சுக்கலாம்.
இதுக்கு அதுக்கு டச்சப் இல்லாமல் அழகாக அதை தனியாக ஒரு ஸ்கொயராக அந்த கோஸில் அப்படியே ஏதோ பண்ணுறீங்க, பூச்செடி வைக்கிறீங்க, கார்டன் மாதிரி பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னா தனியாக பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டோடு சேர்த்து காம்பவுண்டு போட்டு விட்ருவாங்க. காம்பவுண்டு போட்டுட்டு வீடு மட்டும் தனியாக கட்டிட்டு காம்பவுண்டு கோஸ் கோஸாக போடுவாங்க. அது மாதிரி தவறுகள் பண்ணாமல் இருந்து ரொம்ப சிறப்புமா.
ஓகே, இப்போ நம்ம சதுரம் செவ்வகமா வீடு கட்டிட்டு மிச்சம் இருக்கிற இடத்த வந்து நாங்க கடை கட்டி விடுறோம்னா அது சரியா சார்?
அதுதாம்மா, அதுதான் இதுக்கு அதுக்கும் வந்துட்டு தொடர்பு இருக்கக்கூடாதும்மா. வீடு வந்து வீடு காம்பவுண்டு தனியாக நின்றுடணும். அந்த இடம் கோசான இடத்த கடை கட்டுறோன்னா கூட அந்த ஸ்கொயருமா 5க்கு 5 7க்கு 7 ஸ்கொயராக இருந்தால் கடை கட்டி விட்டுடலாம். இதில் டச் ஆகக்கூடாது. அப்போ கூட அல்கா கட்டி பெட்டி மாதிரி அழகாக சூப்பராக கட்டி விட்டுட்டோம்னா அது ஓகே.
ஓகே சார், அற்புதமான விளக்கம். அடுத்த விஷயம் நாங்க நிச்சயமா கவனிக்கணும் கனவு இல்லம் அமைக்கப்படும் போது அப்படின்னாக்கா நீங்க எதை சொல்வீங்க?
அதுதான்மா இப்போ அந்த மனையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி நம்ம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி வீடு கட்டும்போது சதுரம் செவ்வகமாக கட்டணும். அதே மாதிரி நம்ம முதல்ல எடுத்த உடனே பூஜை போட்டுடுறோம். பூஜை போட்ட உடனே அடுத்த முதல் வேலை என்ன பண்ணணும்னா வடகிழக்கில் போர் போடுறதோ தண்ணி கிணறு வெட்டுறதோ முதல் வேலை அதுதான் பண்ணணுமா.
அங்க தண்ணி வரலன்னா என்ன பண்ணுறது?
வடகிழக்கு ஆரம்பிச்சுக்கணும். வடகிழக்கு தான் ஆரம்பிக்கணுமா. ஆரம்பித்து பாருங்கள், தண்ணி வராமல் இருக்காதுமா.
நிறைய பேர் வந்து நான் நோட் பண்ணிருக்கேன் சார், லேண்ட்ல தோண்டும் போது அந்த இடத்துல தண்ணி இல்லாம இன்னும் வேற வேற இடம் ட்ரை பண்ணிருக்காங்க. அது நாங்க முதல்லயே வந்து நம்ம அந்த எந்த இடத்துல வந்து நீரோட்டம் இருக்குன்னு பார்த்து அங்க நாங்க பண்ணக்கூடாதா சார்?
அதுதாம்மா நீரோட்டமே வந்து நாங்கள் பார்க்க வேணாம்னு தான் சொல்லுவோம். நாங்கள் இயற்கையாகவே நம்ம நல்லது பண்ணும் போது நமக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம இல்லாதப்பட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு உதவியோ இல்லை ஏதாச்சும் குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம போன ஆரம்பம் வடகிழக்கில் போர் போட்டோம்னா நிச்சயமாக தண்ணி கிடைக்குமா. நாங்கள் அதுமாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு நாங்கள் அதான் சொல்லிட்டு வரோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க செய்கிறது எல்லாமே கரெக்டாக தண்ணி கிடைக்குதுமா. வடகிழக்கில் தண்ணி இல்லைன்னு வரல, தண்ணி நிச்சயமாக இருக்குதுமா. அது சும்மானாலும் யாருன்னா ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டாங்கனாக்கா இங்கே வடகிழக்கில் இல்லைங்க, வடமேற்கில் இருக்குங்க, தென்மேற்கில் இருக்குதுங்கன்னு மாற்றி சொல்லிட்டாங்கனாக்கா அங்கே போர் போடுவாங்கம்மா. எல்லாமே எல்லா வடகிழக்கில் நம்பி போடணுமா. இறைவனை நம்பி போட்டோம்னா நமக்கு நிச்சயமாக வடகிழக்கு தண்ணி கிடைக்குமா.
ஓகே, வடகிழக்குல நாங்க போர் போடுறதுக்கும் வேற இடத்துல போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்? வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழும்?
அதுதாம்மா இந்த வடகிழக்கு போருன்னு சொன்ன போரு, செம்பு, இந்த கிணறு நம்ம குடிநீர் எடுப்பதற்காக போகணுன்னு வடகிழக்கு மட்டும்தான், வேறு எந்த மூலியமாக நாங்கள் சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தென்கிழக்கு, அதுதாம்மா தென்கிழக்கு போட்டோம்னாக்கா நம்ம பெண்கள் பாதிப்பாங்க.
இல்ல போட்டா என்ன ஆகும்னு கேக்குறேன்.
பெண்களுக்கு உண்டான மூளை இல்லையா, அக்னி சம்மந்தப்பட்டது பெண்கள் மூளை, மகாலட்சுமிக்கு உண்டான மூளை, அது வந்து நம்ம பாதிக்கப்படுவாங்கம்மா. அந்த பீரியடு போகிறது பல அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆவாங்கம்மா.
ஓகே,
அதே மாதிரி தென்மேற்கு போட்டிங்கனாக்கா நான் ஒரு குடும்ப தலைவர் பாதிப்பார். குடும்ப தலைவருக்கு ஒரு சின்ன சின்ன தொழில் ரீதியாகவோ ஏதாச்சும் ஒரு இறக்கம், அதாவது இழப்போடு ஒரு சின்ன ஒரு இழப்பு வரும். அதே மாதிரி வடமேற்கு போட்டாலும் பெண்களுக்கு உண்டான ஒரு பெண் முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. அதனால் எல்லாமே நம்ம வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வடகிழக்கு தவிர வேறு எதுவுமே பண்ணக்கூடாதுமா. அந்த ஒரு சம்பு போர் எது பண்ணாலுமே வடகிழக்கு தான் சிறப்பு.
சரிங்க சார். நான் சில வீடு கட்டுற இடத்துங்களை பார்த்திருக்கேன் சார். அதாவது வீடு கட்டிட்டே இருப்பாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா அங்க யாராவது ஒருத்தருக்கும் அடிபடும், இல்ல ஏதாவது ஒரு உயிரிழப்பு ஏற்படும் சார். இந்த மாதிரி விஷயங்கள் எதனால நடக்குது, நடக்க கூடாது அப்படின்னாக்கா நாங்க என்ன பண்ணணும்?
அதுதான்மா நாங்கள் முதல்ல சொல்கிறது. இதுதான் சொல்கிறது, நம்ம இழப்போடு இருக்கிற, அதாவது பிரபஞ்சம் நமக்கு ஏதோ சொல்லுதுமா, அடிப்படுது அப்படின்னாக்கா இதில் நம்ம இன்னும் ஏதோ கவனிக்க வேண்டியது ஏதோ இருக்குது, நம்ம கட்டுற வீட்டில் ஏதோ கவனிக்க வேண்டியது இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வாசனிப்புறம் ஏதாச்சும் அணுகணும், இல்லைன்னா எப்படி செய்யணும் அடுத்ததுன்னு இது மாதிரி பார்த்து ஆலோசனை பண்ணி பொறுமையாக இருந்து தான்மா செய்யணும். ஒரு வீடு
இல்ல எந்த பகுதியில பாதிப்பு இருந்தா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கும்?
நிச்சயமாக வடகிழக்கு எந்த நாலு மூலையிலமா, எந்த வீட்டில் நம்ம ஒரு வீட்டில் நாலு மூலையில் எந்த மூலை பாதித்தாலும் இஷ்யூ நிச்சயமாக நடக்குமா. பெண்களுக்கு நடக்கும், இது ஆண்களுக்கு நடக்கும். வடகிழக்கு தென்மேற்குன்னா ஆண்களுக்கு நடக்கும், தென்கிழக்கு வடமேற்குன்னா பெண்களுக்கு அது காட்டுமா. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுமா. நம்ம நல்லது பண்ண பண்ண தான் அது நமக்கு இதனால தான் நமக்கு நடக்குது அப்படின்னு இப்போ ஒரு சிலர் எத்தனையோ வாட்டி பாதியிலே வேலை என்னவங்க எல்லாருமே கூப்பிட்ருக்காங்க இல்லையா, கூப்பிட்டு நம்மளை கேட்டிருக்காங்க. அவங்களையும் போய் பார்க்குறோம். பார்த்துட்டு நம்ம சொல்கிற டிப்ஸில் அவங்க ஒரு 2-3 மாதத்தில் திருப்பி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்கம்மா. ஸ்டார்ட் பண்ணி சிறப்பாக நடக்குதுங்க, இப்போ நீங்கள் சொன்ன பிறகு அருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றாங்க. நல்லா அது மாதிரி ஒரு 2-3 ஒர்க்கு போயிட்டுருக்குமா.
எஸ், சரி சார். சரிங்க சார். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராம நாங்க நிலம் வாங்கும் போதே அந்த நிலம் வந்து எங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான நிலமா அமையணும் அப்படின்னாக்கா நாங்க எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடணும்? வாங்குறதுக்கு முன்னாடி நான் இந்த நிலம் வாங்க போறேன், அது எனக்கு அதிர்ஷ்டமா அமையணும், இல்ல நீ தான்ப்பா ஆண்டவா எனக்கு ஒரு நல்ல நிலத்தை வாங்கி தரணும் அப்படின்னாக்கா எந்த கோயிலுக்கு நாங்க போகணும்?
ஓகே ஓகே. அவங்கவுங்க குலதெய்வத்தை வணங்கினாவே போதுமா. அவங்கவுங்க அந்தந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ, நீங்கள் முதல்ல இடம் வாங்க போகிறீங்களா, அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போய் இந்த ஆடி மாதம் பொங்கல் வைப்பாங்க, தை மாதம் பொங்கல் வைப்பாங்க. 6 மாதத்துக்கு ஒரு முறை பொங்கல் வைக்கலாமா? 6 மாதத்துக்கு ஒரு முறை இல்லைனாலும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது பொங்கலை வச்சு அவங்கள வணங்கிட்டு வந்தாவே போதுமா. அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போய் இது மாதிரி எனக்கு இருக்க இடம் வேணும், வாடகையில் இருந்தாலும் சரி, வாடகையில் இருக்கிறவங்க ஒரு சொந்த இடம் வேணும், ஒரு சின்ன இடமாவது இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி பாருங்கள். அது மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை பொங்க வச்சு வேண்டிக்கின்னு வந்தாங்கனாவே நிச்சயமாக ரோல் ப்ளே பண்ணுமா. குலதெய்வ கோயில் தான் மெயின், அதுதான் ஒரு அல்டிமேட்டே அவங்கவுங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
அற்புதம் சார். அதாவது குலத்தையே காக்கக்கூடிய தெய்வம் அந்த குலதெய்வம் தான். அவங்களுடைய பாதங்கள்ல போய் ஒரு வணக்கம் வச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய கனவு இல்லத்தை அமைக்க துவங்குங்கப்பா, நிச்சயமா அந்த இல்லம் உங்களுடைய கனவுகளை மெய்ப்பட வைக்கும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ நாங்க வந்து ஒரு நிலம் வாங்கிட்டோம். அந்த நிலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான வில்லங்கம், அதாவது லீகலா நான் கேட்கிறேன், அமைப்புப்படி நம்ம பார்த்துட்டோம், லீகலி எந்த விதமான பிரச்சனை இல்லாம இருக்கணும், லீகலி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அதற்கு நாங்க என்ன பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணணும்?
ஆ சொல்லுங்கள் மேடம். அதுதான்மா நான் சொல்கிறது, அதுதான். வாஸ்து பிரகாரம் நம்ம இடம் வாங்கி பார்த்தோம்னாவே, வாங்கிட்டு வாஸ்து பிரகாரம் கட்டினாவே லீகலாக என்ன சொல்கிறீங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
அதாவது இப்போ வந்து டபுள் டாக்குமெண்ட்டோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாம இருக்கணும்னாக்க, ஏன்னா இப்ப நாங்க வாங்கும் போது எங்களுக்கு தெரியாது இல்லை, எங்களை ஏமாத்தி கொடுத்துடுறாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கண்ணீர் மல்க, அதாவது ஒவ்வொரு குண்டுமணி தங்கத்தையும் வச்சு நாங்க கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை வாங்கினோம். ஆனா அந்த நிலம் இன்னைக்கு எங்க கையில இல்லை, ஏன்னா நாங்க வந்து ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் அழுது நான் பார்த்திருக்கேன் சார்.
அது உண்மைதாம்மா.
ஸோ இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா நாங்க வந்து நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யணும்?
நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி ஆலயம் வழிபடுறதை விட நிலம் வாங்குவதற்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணணும்னா டாக்குமெண்ட்டை நல்லா பார்க்கணுமா. இப்போது
பாக்குறோம், ஆனா எங்களுக்கு தெரியலையே.
ஏற்கனவே இதில் இப்போ அகப்பட்டுட்டோம், இப்போ எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுன்னா குருவாயூர் போகலாமா.
குரு
குருவாயூர் தான். குருவாயூர் போய் வந்தீங்கன்னாவே அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா. ஒரு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, இது மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க, இல்லை இது மாதிரி டாக்குமெண்ட் ப்ராப்ளம் ஒன்று ஏமாற்றிட்டான் அப்படின்னா குருவாயூருக்கு போய் வந்தால் அது ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா. இப்போது பார்க்க வரவங்க எல்லாருமே குருவாயூர் போய் வந்தால் தான் மென வாங்கணுன்றது அவசியம் இல்லைம்மா. நம்ம இப்போ எல்லாமே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணுமா. அவங்கவுங்க குலதெய்வத்தை தான் முதல்ல சொல்லிட்டேன், குலதெய்வத்தை வணங்கினாவே நல்லதே நடக்குமா. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும், பொங்க வச்சுட்டு நன்றி சொல்லிட்டு எனக்கு ஒரு இருக்க இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். இருக்கிறதுக்கு இடம் இருக்குதா, கட்டணுமா, அதுக்கும் நீங்கள் குலதெய்வத்தை தான் வணங்கணுமா. குலதெய்வத்தை வணங்கினாவே அதுவே பெரிய மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணிவிடும். இப்போ இது மாதிரி மேடம் கேட்ட மாதிரி ஏற்கனவே நாங்கள் வாங்கிட்டோங்க, இது மாதிரி எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, டாக்குமெண்ட் இது மாதிரி எங்களை நம்பணும், இது மாதிரி பண்ணிட்டாரு, ஒரு நண்பரை நம்பியிருப்பாங்கம்மா. அவங்களே வந்து இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டோ இப்போ எல்லாம் நிறைய அது மாதிரி தான் பண்ணுறாங்க. பணம் இருக்குதுன்னா நண்பனை வந்துட்டு இப்போ எத்தனையோ வருஷம் நண்பனாக இருந்தாலும் எங்கன்னா தனியாக இட்டு மூடு பணத்தை கைட்டிட்டு விட்டுறது, இல்லைன்னா வேறு எதனா உயிருக்கே ஆபத்து கொடுக்குற மாதிரி இருக்காங்க. அதனால் அது மாதிரி ஏதாச்சும் ஒரு இதுல இடுக்கட்டில் இருந்தீங்கன்னா குருவாயூரை போயிட்டு ஒரு முறை போய் வேண்டிக்கின்னு வாங்க. உங்களுக்கு அந்த தங்கு தடையெல்லாம் நீங்கி அழகாக சூப்பராக நல்லா சின்ன வீடோ இல்லை அந்த மனையில் வீடு கட்டுவதற்கு உண்டான ஒரு பாக்கியம் நிச்சயம் நடக்குமா.
அற்புதம் சார். இப்போ நாங்க அபார்ட்மெண்ட் வாங்குறோம் சார். அபார்ட்மெண்ட்ல வந்து இப்போ வாஸ்துப்படி வீடு இல்லை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா நாங்க கஷ்டப்பட்டு லோன் வாங்கி இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம். அந்த அபார்ட்மெண்ட்டை விட்டு எங்களுக்கு நகர்வதற்கான வாய்ப்பும் இல்லைன்னா நாங்க என்ன பண்ணலாம் சார்?
அதுதான்மா, நீங்கள் என்ன பார்க்கணுன்னா வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்குதான்னு பார்க்கணுமா. அது ஒன்று அது இருந்ததுன்னா கூட ஓரளவுக்கு சரி, நீங்கள் வெளியே வர முடியாது, தப்பிச்சிக்கலாமா.
தப்பிச்சுக்கலாம்.
வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்குது, வடகிழக்கில் கிழக்கு ஒட்டி வாசல் இருக்குது, ஓகே. அது மட்டும் இருந்ததுன்னா கூட காம்பவுண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கும் அதுலேருந்து வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம், நல்லா சிறப்பாக வாழ்வதற்கு உண்டான ஒரு வழி கிடைக்குமா. அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்து வாங்கணுமா. அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற முறை வடகிழக்கு மட்டும்தான் கொஞ்சம் அழகாக இருக்குமா. ஒரு வாசுக்காக ஒரு 50 பாயிண்ட்டுன்ற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறாக தான் இருக்குமா.
நிச்சயமா சார். விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய விளக்கங்கள், அதாவது ஒரு வீடு வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தப்பு பண்றோம், அதை எப்படி சரி செய்யறது, சரி அப்படி நம்ம தப்புல மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து எப்படி வெளியில வருது, அதற்கு நமக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் என்ன, ஆலயம் என்ன அப்படின்னு அற்புதமான நிறைய விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.
என்னங்க எவ்வளவு சிறப்பான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு அற்புதமான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.